நண்பர்களே, அரிசி போடுறோம் நம்ம. அதை வெறும் அரிசியை போடுறத விட ஒரு சிம்பிளான மெத்தடு. ஒரு ஒரு அரை கிலோ பீட்ரூட் வாங்கினீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பீட்ரூட் ஒரு பீட்ரூட்டை சீச்சு கலக்கி கோழியில் போட்டோம்னா சீக்கு வராது, சேவை ரத்தமாக இருக்கும், கோழியெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். தோலை மட்டும் சீச்சு போட்டு அந்த உள்ளே உள்ளதை வந்து ரிங்கில் அடக்கு பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே உள்ள நல்லா பீட்ரூட்டை சீச்சு இறையில் கலந்து வச்சிட்டோம்னா எப்போ இது வெளியில் தெரிச்சல் தருகளுக்கு மேலே தோலை சீச்சு போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிங்கில் உள்ளதுக்கு தோலை போடக்கூடாது, செமிக்காது. இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த சீக்கு நோய் இதில் வச்சு பாதுகாக்கப்படும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். கொஞ்சம் தான் செலவு, பெரிய செலவு கிடையாது. அரை கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்று போட்டால் போதும். இறைய அரிசியை அலசிடணும் நல்லா, ரெண்டு மூணு அலசு அலசிட்டு சீச்சு போட்டு கொஞ்சம் கம் கேப்பை கம்பு இருந்தால் லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் கூட அதுவும் நல்லது தான். அரிசி இருக்கிறவங்க அரிசியவே போட்டு இதை போட்டிங்கன்னா ஒரு சீக்கே வராது, நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதை பாருங்கள், சீச்சிட்டேன். இது வந்து மேலே தோல் சீச்சு போடுறது, வெளியில் தெரிச்சல் தெரியுதுங்க. உணவில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மருந்து தேவையில்லை, உணவு தான் மருந்து. ஓகே, பார்த்துட்டீங்களா? பா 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 நீ தான் வருது இல்லை. இந்த மாதிரி பண்ணிட்டேன்னா சாப்பிடுவாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருப்பானுங்க. சிம்பிளான செலவு தான். அப்படியே சேவை சேவை அந்த சேவை. பத்து நாள் பதினஞ்சு நாள் குஞ்சு அதுகளுக்கு வந்து பீட்ரூட்டு சிறுசாக இந்த மாதிரி இப்படி சிறு சிறுசாக இதை வெட்டி இத்தினோண்டாக இருக்கிற மாதிரி ஆமாம், பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு மேலே உள்ளதுக்கு தான் கொடுக்கணும். பிறந்த குஞ்சுகளுக்கு கொடுக்கக்கூடாது, செமிக்காது. அதனால் குஞ்சுகளுக்கும் ரசித்து இந்த இப்போ பாருங்கள், நான் வைக்கிறேன் குஞ்சுகள் பூரா. எந்த இதுவும் வராது, மெடிசன் தேவையில்லை. ஆமாம், அதிகமாக மெடிசன் மெடிசன் தேவைப்படாது. இப்போ பாருங்கள், இப்போ சாப்பிடுவாங்க பாருங்க, நீட்டாக சாப்பிடுவாங்க. பா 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 அதே அதே அங்கே போய் பக்கத்து.
வீடியோ அப்புறம்.
பா.